Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டில் நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஈஸியாக தேங்காய் பர்ஃபி செய்யலாம். நாலு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா கொஞ்சம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பின்னாடி இருக்க அந்த ப்ரௌன் பார்ட்டை வந்து பீல் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தோன்னா நல்ல வெள்ளையாக நமக்கு இது மாதிரி துருவலாக நல்லா கிடைக்கும். ரொம்ப ஓட்டாமல் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தோன்னா இது மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம கடாயில் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கடாயை இந்த தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் வந்து அப்படியே போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வறுத்து நம்ம வறுக்கிறப்பவே நமக்கு தெரியும் அழகாக வந்து நம்மளுக்கு உதிரியாக இது மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டேஜை வந்த பிறகு நம்ம ஷிஃப்ட் பண்ணி வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். நான் நாலு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறதுனால ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மீடியம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இது மாதிரி பொங்கி வரணும். இது மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே கொட்டாமல் இது மாதிரி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம அழகாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லமும் தேங்காவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மீடியம் சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா இறுகி நல்லா கெட்டி பதத்துக்கு அந்த தேங்காய் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நடு நடுவில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்குவோம். இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யே போதுமானது. இதுக்கு தேங்காவும் வெல்லமும் நல்லா இறுகி நல்லா கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். மீடியம் சிம்மில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெய் தடவின பிளேட்டில் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதே வந்து செட் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஸ்கொயர் ஷேப் கிட்ட நம்ம செட் பண்ணிக்கலாம் அந்த ஷேப்பில். அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எதாவது மோல்டு இருந்தால் கூட அதில் ஊற்றி வச்சிடலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் பிளேட்லேயே வந்து இது மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் வந்து காஞ்ச திராட்சை வந்து வச்சுருக்கிறேன், டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். இது நம்ம ஷேப் கட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது ஒன் ஹவருக்கு அப்புறம் இது மாதிரி நல்லா கொஞ்சம் செட் ஆகிடும். த்ரீ ஹவர்ஸ் ஆச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும், கெட்டியாக நம்ம எடுக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ ஒன் ஹவர் தான் ஆயிருக்கு. ஸோ அதனால் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். நீங்களும் தேங்காய் பர்ஃபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.